சாய்பாபாவோட அருள் எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு.
ரொம்ப சக்தி உள்ள கடவுள்.
அரும்பாக்கத்தில் சாய்பாபா கோயில் ரொம்ப சிறப்பான விசேஷமான கோயில்.
நிறைய வேண்டுதல்கள் இந்த பாபா நிறைவேற்றி வச்சிருக்கார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பாபா. பல வேண்டுதல்களை இந்த பாபா வந்து நிறைவேற்றிருக்கார்.
நான் பிறந்ததுலேருந்து எங்களோட தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் வந்து பாபா கும்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். கஷ்டப்படுற காலத்தில் பாபா வந்து எங்களை ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் நிறைய வீடெல்லாம் வாங்கி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்லா இருக்கும்.
நிறையா பேர் வந்து டே பை டே வந்து மக்களும் நிறைய வந்துட்டு இருக்காங்க.
இதுவரையிலும் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் சாய் எனக்கு தூக்கி கொடுத்துருக்காரு.
கோயில் நல்லா சாந்தமாக நல்லா இருக்கு.
சார், இங்கே வந்து நான் ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லது நடந்திருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
20 வருஷமா பாபாவை கும்பிடுறேன். நான் எது நடந்து பண்ணோம் நிச்சயம் இந்த பாபா வந்து நடத்தி காட்டுறாரு.
ரொம்ப விசேஷமான பாபா, கேட்டதை கொடுக்குற பாபா.
பாபா நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா பாபா எல்லாத்துக்கும் துணையா இருக்காரு. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பாபாவை தான் வழி நடத்துறாரு.
அரும்பாக்கம் கஷேத்திரத்தில் இந்த சாய்பாபா டெம்பிள்ன்றது இந்த மந்திர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நம்ம தூய அன்போட எல்லாரோட நல்லா கலந்து இருந்து பாபாவை சேவித்தா எல்லா சகல வளங்களும் கிடைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.